வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முன்னாள் மேயர் திரு சைதை துரைசாமி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மனித நேயமுள்ள அந்த நல்ல மனிதரை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். திரு எம்ஜிஆர் அவர்களின் தீவிர ரசிகனாக இருந்தவர் சைதை துரைசாமி அவர்கள். கரூரை சேர்ந்த திரு சைதை துரைசாமி அவர்கள் சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்த பிறகு அதிமுகவில் சேர்ந்தார். திரு எம்ஜிஆர் அவர்களின் மேல் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார். சைதாப்பேட்டையில் திமுக பொதுக்கூட்டம் நடந்தது. அப்போது எம்ஜிஆரை விமர்சித்து கலைஞர் பேசும்போது எலுமிச்சை மாலையை அணிவித்து இதை தேய்த்து குளிங்க, உங்களுக்கு பைத்தியம் தெளியட்டும்னு சொல்லியிருக்கிறார். தொண்டர்கள் சும்மா விட்டு விடுவார்களா? சைதை துரைசாமி அவர்களை கடுமையாக தாக்கியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு மிக நெருக்கமாகிவிட்டார் திரு சைதை துரைசாமி அவர்கள். 1984ஆம் ஆண்டு அதிமுக சார்பில் சைதாப்பேட்டையில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார் திரு சைதை துரைசாமி அவர்கள். அப்பொழுது தனது தொகுதி மக்களுக்கு அவரால் முடிந்த உதவிகளை செய்து வந்தார். இலவசமாக டைப்ரைட்டிங், ஜெராக்ஸ் எடுத்துக்கொள்ளும் வசதியை செய்து கொடுத்தார் திரு சைதை துரைசாமி அவர்கள். திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு 2 முறை சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தார். பின்பு அரசியலிலிருந்து ஒதுங்கியிருந்தார். அரசியலை விட்டு ஒதுங்கியிருந்தாலும் தனது வீட்டுக்கு அருகில் மனிதநேய அறக்கட்டளை என்கின்ற பேரில் உணவகம் நடத்தி வந்தார். 2 ரூபாய்க்கு காலை உணவு, 5 ரூபாய்க்கு மதிய உணவு அளித்து மிக குறைந்த விலையில் சாப்பாடு கொடுத்தார். பலரின் பசியை போக்கினார். 2005ஆம் ஆண்டு அரசு மற்றும் IAS பணிகளுக்கான பயிற்சி மையத்தையும் தொடங்கினார். தொடர்ச்சியாக ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு இலவசமாக பயிற்சி கொடுத்துட்டு வந்தார் திரு சைதை துரைசாமி அவர். மனித நேய அறக்கட்டளையில் பயிற்சி பெற்றவர்கள் அரசு அதிகாரியாக ஆகியிருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் சைதை துரைசாமி அவர்கள்தான். இவர் அதிமுக சார்பில் போட்டியிட்டு சென்னை மேயராகவும் இருந்துள்ளார். மனித நேயம் உள்ள மனிதருக்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு தன் மகனின் மரணம். மகனை பறிகொடுத்து தகனம் செய்து கொஞ்ச நேரத்துக்குள்ள அவர் சொல்றார், நான் மனம் கலங்க மாட்டேன். காரணம், எனக்கு இத்தனை மகன்களை மகள்களை பெற்றுள்ளேன். இவர்கள் எல்லோருமே இருக்கிறார்கள். அதனால் இன்னும் வலிமையோடு பயணிப்பேன். இதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்று திரு சைதை துரைசாமி அவர்கள் சொன்னார். அவர் வேளச்சேரியில் ஏழைகளுக்காக இலவச திருமண மண்டபம் கட்டி கொடுத்திருக்கிறார். அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாக சொல்றாங்க. இவரை போல நல்ல மனிதர்கள் நீண்ட காலம் வாழணும். சீக்கிரமாகவே குணமடைஞ்சு வீட்டுக்கு வரணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.